BAGYARAGASIYAM viewers எல்லாருக்கும் வணக்கம். நான் இந்த கும்பகோணம் போயிருந்தேன் சொல்லையா, அந்த கும்பகோணம் பார்த்த கோவில்கள்ல முதல்ல கூத்தனூரை பத்தி சொல்லியிருந்தேன். அதை தொடர்ந்து அந்த வரிசையில பார்த்தீங்கன்னா அடுத்து திருப்பாம்புரம். எல்லாரும் சொல்லலாம் கும்பகோணத்துல நிறைய கோவில்கள் இருக்கு, நீங்க என்ன கூத்தனூர் இந்த மாதிரி வழியில வரீங்க அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேர் அதான் கேட்டாங்க, பூந்தோட்டத்துல இருந்தா உங்களுக்கு பக்கம் இல்லையா, கும்பகோணத்துல இருந்து ரொம்ப தொலைவு அந்த கூத்தனூரும் திருப்பாம்புரமும். எனக்கு என்னன்னா நிறைய கோவில்கள் வந்து கும்பகோணத்துல பார்க்க வேண்டியது இருந்தது. ஸோ கூத்தனூர் கோவிலை பார்த்துட்டு அப்படி திருப்பாம்புரம் பார்த்துட்டு நம்ம வந்து மீதி கும்பகோணத்துல இருக்க கோவில்களை தரிசிக்கலான்ற இதுல தான் வந்தேன். ஸோ திருப்பாம்புரம் போகணும்னு ரொம்ப நாளா எனக்கு யோசனையா இருந்தது. ஸோ அதனால அந்த கோவில் போயிட்டு வந்தேன். உண்மையிலேயே அந்த கோவிலை போய் கால் தொட்டோம்னா நம்மள அறியாம ஒரு நெகிழ்ச்சி வருது. அந்த கோவிலுடைய நுழைவாயிலே பார்த்தீங்கன்னா அந்த பாம்புகளுடைய என்ட்ரன்ஸா இருந்தது. உண்மையிலே திருப்பாம்புரம்ன்றதுக்கு அந்த கோவிலே வந்து ஒரு நிதர்சன உண்மை. அந்த கோவிலுக்குள்ளார போனா எல்லா இடத்துலயுமே பாம்புகள் இருக்குது. அது வந்து ஒரு பித்தளை வடிவிலான பாம்பு இருக்கட்டும், ஒரு வெள்ளியில தலை சுத்தி போடுற பாம்பா இருக்கட்டும், கற்சிலையில இருக்கிற பாம்புகளா இருக்கட்டும், எங்க பார்த்தாலும் பாம்பு சிலைகள் தான் அதிகமாக இருந்தது. ஸோ இந்த திருப்பாம்புரம் இந்த கோவிலுக்கு என்ன சிறப்புகள் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, இந்த கோவிலுக்குன்னு மிக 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 சிறப்பு வாய்ந்ததெல்லாம் நிறைய சொல்லப்படுது. அதுல குறிப்பிட்டதாக நம்ம என்ன சொல்றோம்னா, நம்ம பொது ஒரு ஜாதகத்தை எடுத்துட்டு போனோம்னா அதுல வந்து ஜாதகத்துல வந்து ராகு தோஷம் இருக்குதா, காலசர்ப்ப தோஷம் இருக்கா, அப்போ உங்களுக்கு ராகு தசை நடக்குதா, கேது தசை நடக்குதா, அப்போ ராகு தசை நடக்குதா நீங்க திருநாகேஸ்வரம் போயிட்டு வாங்க, ராகு சரியா இல்லை. இல்லை கேது தசை நடக்குதா, கேது சரியா இல்லைன்னா அப்போ கீழ்பெரும்புல போயிட்டு வாங்கன்னு சொல்றோம். ஆனா பொதுவா பாத்தீங்கன்னா இந்த கோவில் வந்து ராகு கேது இரண்டும் சேர்ந்த ஸ்தலம். இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தாவே இரண்டு கிரகங்களும் தோஷ நிவர்த்தி, தோஷ பரிகார ஸ்தலம், தோஷத்துக்கு பரிகார ஸ்தலம், ராகு கேதுக்கு பரிகார ஸ்தலம். அப்படி என்ன விசேஷம் இந்த கோவிலுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆதி காலத்துல கைலாயத்துல சிவபெருமான் கழுத்துல ஆதிசேஷன் வந்து கொஞ்சம் கர்வம் கொண்டதுனால சிவபெருமான் சாபமிட்டதுனால அவங்க பூலோகத்துல மீண்டும் அவங்களுக்கு வந்து அந்த அவங்களுடைய விஷத்தன்மையும் தெய்வ சக்தியும் எழுந்துட்டதுனால பூலோகத்துல வந்து அவங்க பாம்பு உருவுல வந்து நிறைய வந்து தவம் பண்றாங்க நிறைய இடத்துல. அப்பவும் அவங்களுக்கு கிடைக்கல அவங்களுடைய பழைய நிலைமை. அப்பொழுது இந்த இடத்துல வந்து அவங்க தபசு செஞ்சு சிவனுடைய அனுகிரகம் அடைந்ததுனால் அவங்களுடைய மீண்டும் பழைய நிலைமை, அதாவது அவங்களுடைய விஷத்தன்மையும் தெய்வ சக்தியும் ஒருங்கே இணைஞ்சதுனால கிடைச்சதுனால இங்க பாம்புகளுக்கு வந்து, அதாவது கொடிய விஷங்கள் பாம்புகளாக சொல்லப்படுகின்ற கார்கோடகன், ஆதிசேஷன், தக்ஷகன், வாசுகி, கேது, ஸோ இத்தனை வகையான பாம்புகளும் இங்க வந்து தபசு பண்ணி சிவனுடைய அனுகிரகம் பெற்ற ஸ்தலமாக சொல்லப்படுகிறது. இந்த ஸ்தலத்துல பாத்தீங்கன்னா ஈஸ்வரர் வந்து சேஷபுரீஸ்வரன்றாங்க. ஒரு காலத்துல இந்த கோவிலுக்கு பேர் வந்து சேஷபுரினும் நாகபுரினும் சர்ப்பபுரினும் அழைக்கப்பட்டது. இப்ப தற்காலத்துல வந்து திருப்பாம்புரம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. இந்த கோவில சேஷபுரீஸ்வரர் ஈஸ்வர சிவபெருமானை வந்து நம்ம தரிசிச்சோம்னா நம்மளுடைய போன ஜென்ம செய்கின்ற பாப கர்மங்கள், அதாவது அறிந்தும் அறியாமலும் செய்கின்ற பாபங்கள் எல்லாமே போக்குவதாக இங்க ஒரு ஐதீகம் இருக்குது. இங்க வந்து காலடி எடுத்து வைக்கிறதே சிவனுடைய அனுகிரகம் இருந்தாதான் வைக்க முடியும்னு சொல்றாங்க. ஸோ கண்டிப்பா எல்லாரும் ஒரு டைம் விசிட் பண்ணிட்டு வாங்க. அந்த கோவிலை நான் வந்து அந்த சுத்திட்டு சேஷபுரீஸ்வரை வணங்கிட்டு சுத்திட்டு வரும்போது அங்க வந்து வன்னி மரம், ரொம்ப பிரம்மாண்டமா வன்னி மரம். அங்க வந்து சர்ப்பங்களுடைய படங்கள்லாம் அவ்வளோ அழகா இருந்தது. வீடியோல நீங்க பாப்பீங்க. நிறைய பேர் வந்து பரிகாரம் பண்ணி அங்க நீல கலர் துணியை வந்து உடுத்தி அது பார்க்கவே வந்து ஒரு ஒரு சினிமால ஒரு படத்தை என்ன சொல்றது, ஒரு பிரமிப்பா இருந்தது. அந்த கலர்ஃபுல்லா இருந்தது. ஸோ அங்க வன்னிபுரீஸ்வரரும் இருந்தார் பக்கத்துல ஒரு லிங்க வடிவத்துல. ஸோ அங்க யாராக போனாலும் அங்க ஒரு 5 நிமிஷம் அந்த வன்னி மரத்துக்கு கீழே உக்காந்து நம்ம வந்து வேண்டிட்டு வந்தோம்னா நம்மளுடைய என்ன நினைக்கிறோமோ அது கண்டிப்பா நடக்கும்னு சொல்றாங்க. ஸோ அது தொடர்ந்து நம்ம அந்த கோவிலை சுற்றுவர பிரகாரத்துல சுத்தி வந்தோம்னா அங்க அம்மன் வந்து வண்டார் புகழ் அம்மன் வந்து ரொம்ப அழகா ரொம்ப சாந்த சுரூபிணியா காட்சி அளிக்கிறாங்க. சக்தி வாய்ந்த அம்மன். ஸோ அந்த அம்மனை தொடர்ந்து நம்ம அந்த பிரகாரத்தை எண்டில் வந்து பாத்தீங்கன்னா அங்க வந்து சர்ப்பம் வச்சு நம்மளுடைய இப்ப அர்ச்சனைனா அர்ச்சனை பண்றாங்க, இல்ல தோஷ பரிகாரம்னா அதுக்கு சில டைமிங்ஸ் கொடுத்து அது பிரகாரம் பண்றாங்க. ஸோ அந்த கோவிலை வந்து சுத்தி வரும்போது நமக்கே சில விஷயங்கள் புரியுது. ரொம்பவும் அருமையான கோயில். அங்க இன்னொரு விசேஷமும் சொல்லப்படுது. என்ன சொல்லப்படுதுன்னா, நாகங்கள் வந்து அங்க தவம் பண்ணும்போது, ஈஸ்வரன் நோக்கி தவம் பண்ணும்போது ஆலமர விழுத வந்து அவங்க நாளா கட்டி அதுல அத்திமர பூ வச்சு ஈஸ்வரனை வணங்கியதால இங்க என்ன பாத்தீங்கன்னா இந்த இடத்துல ஆலமரம் வந்து இங்க பூமியை தொடலாம், பூமியை தொடாம மேலேயே நிக்குமா. அது போல இங்க வந்து அகத்தி பூவும் இங்க வந்து கிடைக்காதான். ஸோ அந்த மாதிரி ஒரு விசேஷமான இடங்க. அதோட மட்டும் இல்லாம இதனுடைய ஸோ இந்த கோவிலுக்கு வந்து உங்களுடைய தோஷங்கள் எதுவா இருந்தாலும் நிவர்த்தி பண்ணிட்டு எல்லா வளமும் எல்லா நலமும் வாழணும்னு நாங்க வேண்டிக் கொள்கிறோம். இது போன்ற வீடியோக்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னா நீங்க தெரிவிக்கிறது ஒன்றே ஒன்று தாங்க, நீங்க செய்ய வேண்டியது ஒன்று தான். என்னன்னா, எங்களுடைய சேனலுக்கு ஆதரவு தெரிவிக்க விதமாக எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி என்னுடைய சேனலுக்கு லைக் பண்ணி இதனுடைய வீடியோஸை இது போன்ற பக்தர்களுக்கு ஷேர் பண்ணி அவங்களுக்கும் பார்க்க ஹெல்ப் பண்ணணும். நன்றி, வணக்கம். இந்த கோவில் பார்த்தீங்கன்னா போகிற வழி பார்த்தீங்கன்னா திருவாரூர் அந்த வழியாக இருக்கிறது. திருப்பாம்புரம் போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மயிலாடுதுறையிலிருந்து ஒரு 24 கிலோமீட்டர் வருது. கும்பகோணத்துலேருந்து 29 கிலோமீட்டர் வருது. ஸோ நீங்கள் வந்து இந்த பூந்தோட்டம் அந்த வழியாக திருவாரூர் வழியாக தான் வருது. கூத்தனூர் கிட்டேருந்து பக்கமாக வருது. ஸோ நீங்கள் இதை திருப்பாம்புரம் போகணும்னு சொன்னீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இதனுடைய அட்ரஸ் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க.